இப்போ பார்த்தீங்கன்னா நண்டெல்லாம் புட்டு க்ளீன் பண்ணியாச்சு. 2-3 அலசு அலசிக்கலாம். நல்லா அலசிக்கிட்டு அதுக்கு பிறகு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நண்டு குழம்பு வச்சுட்டு இறால் வந்து கிரேவி பண்ணிடலாம். நான் முன்னாடியே க்ளீனிங் இது போட்டுட்டேன், வீடியோ போட்டேன், அதை நீங்கள் பார்த்துங்க. இப்போ நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அதை வந்து கொண்டு போயிட்டு அங்கிட்டு எட்டி போடணும். அதனால் அதை அடிச்சுட்டு புளி கரைச்சிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி கொஞ்சம் கூடவே கரைக்கலாம். நல்லா ரெண்டு பெரிய எலுமிச்சம்பழம் ரெண்டு இறுக்கி பிடிச்சா அதை எடுத்து புழிஞ்சு நான் ஊற வச்சுருக்கேன் குழம்புக்கு. இது புட்டோனையும் அது மேலே அந்த இது புளியோட தண்ணியை ஊற்றி வச்சுட்டீங்கன்னா கெட்டு போகாது சீக்கிரம். இல்லைன்னா நண்டு சீக்கிரம் கெட்டு போயிடும். நண்டை மட்டும் வாங்கிட்டு வந்தோடனேயுமே நம்ம க்ளீன் பண்ணி அதை ஃபஸ்ட்டு குழம்பு வச்சிடணும். மற்ற இது மாதிரி நம்ம அலட்சியமாக வச்சுக்க முடியாது. இது கெட்டு போயிடும் உடனே. ஒரு மாதிரி அந்த சதையெல்லாம் நீத்து தண்ணியாக ஊற்றி போயிடும், ஒன்றுமே இருக்காது, கொட கொடன்னு போயிடும். அதனால் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் புளி தண்ணியும் ஊற்றி இப்போ கலந்து வச்சுட்டு அதுக்கு பிறகு வேறு வேலையை பார்க்கலாம். அது எங்கள் ஊர்லெல்லாம் இந்த வயக்காட்டு நண்டு இருக்குதுன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் நல்லா தட்டிட்டு மிளகு சீரகம் பூண்டு எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஜுரம் அடிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பெட்ஷீட்டை போட்டு மூடி அதை வச்சோன்னா சல சல சலன்னு வேர்த்து கொட்டும். அதோட சரியாக போயிடும். இப்போ எண்ணெயை காய வச்சுக்கிட்டு வெந்தயம் போட்டுக்கணும். இப்போ நம்ம மீன் குழம்பு நண்டு குழம்பு இதுகளுக்கெல்லாம் வந்து வெந்தயம் தான் போடணும். இது பூண்டு போட்டுக்கணும். இறால் குழம்புக்கும் நண்டு குழம்புக்கும் பூண்டு சேர்க்கணும். மீன் குழம்புக்கு சேர்க்க வேண்டியதில்லை. வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் ஒன்றாமே போட்டு பதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுங்க. வெங்காயத்தை பூண்டை ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சம் வதங்குனுச்சுன்னா நல்லாயிருக்கும். வெங்காயத்தை போட்டுங்க. போட்டு இது ரெண்டும் வதங்கட்டும். நண்டு எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. உடம்பு வலி சளி எல்லாத்துக்குமே நல்லது. இதை விட ஊரில் உள்ள வயலில் உள்ள நண்டு ரொம்ப நல்லது. அது அதான் நான் சொன்னேன்ல, அது மாதிரி அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு பெட்ஷீட்டு போட்டு மூடி அது வச்சு வச்செல்லாம் ஜுரம் சளி உடம்பு வலி எல்லாத்துக்குமே தேவலாம். இது நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு நண்டையும் போடணும். அதில் இந்த நம்ம புளி மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அதையும் தூக்கி அதில் போட்டு வதக்கணும். இது வந்து எலுமிச்சம்பழம் சைஸு கூடவே போடணும். கொஞ்சம் ரொம்ப எலுமிச்சம் சைஸு பத்தாது, கொஞ்சம் கூட போடணும். என்ன அளவு சொல்கிறேன்னு தெரியல, அதை விட கொஞ்சம் கூட போட்டுட்டு இதில் வந்து மிளகாத்தூள் வந்து 3 ஸ்பூன் போட்டுங்க. ஏன்னா எங்களுக்கு 4 பேருக்கு நான் இந்த அளவு போடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட எடுத்துங்க.
ஏன்னா நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் கூட போடுவேன் மிளகாத்தூள். இதில் இந்த குழம்பு மசாலா தூள் வந்து ஒரு 5 ஸ்பூன் போட்டுங்க. 4 பேருக்கு இந்த அளவு. நீங்கள் அதே வந்து ஒரு 8 பேருன்னா அதில் அப்படியே கூட்டிக்கணும். இதே 2 பேருக்கு தான் வைக்கிறீங்கன்னா அதில் கம்மி பண்ணிக்கணும். நீங்கள் இதை நான்வெஜ்ஜெல்லாம் வச்சு 2 நாளைக்கு கூட வச்சுக்கலாம். இப்போ தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த இப்போ இந்த இந்த தூளெல்லாம் போட்டிருக்கேன்ல, இந்த புளி தண்ணி கரைச்சி அதை போட்டு நல்லா கலந்துக்கணும். கையால் போட்டு கரைக்கணும். இது மல்லித்தூள் முடிய போகுது, கொஞ்சமாக இருக்குன்னுட்டு நான் இப்போ எடுத்து வச்சுக்குவோம் கொஞ்சம். அது வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இதில் எடுத்து கைப்படாமல் ஈரம் படாமல் நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து 1 கிலோ 2 கிலோன்னு அடித்து வச்சுக்கணும். அப்பப்போ தேவையானதை எடுத்து இதில் வச்சுக்கணும். ஏன்னா ஓயாமல் கையை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா குழம்பு கரைப்போம், தண்ணி தெறிக்கும், இது பண்ணும். அதனால் அதை எடுத்து நான் வச்சுக்குவேன் ஒரு டப்பா, சின்ன டப்பாவில். அப்பப்போ நான் இந்த ஒரு மசாலா பொடி ஒரு நாளைக்கு நான் வந்து குழம்பு மிளகாய் மசாலா தூள் வந்து அரைக்கையில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் என்ன அளவு என்ன இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்புறம். இப்போ இந்த நண்டை எடுத்து இந்த வதங்கின வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுல, அதுக்கு பிறகு இந்த நண்டை போட்டு இதையும் 2-3 வாட்டி அதில் உள்ள தண்ணி போகிற வரையும் சுருள சுருள கிண்டணும். நண்டு மட்டும் வாங்கிட்டு வந்தோடனே உடனே ஃபஸ்ட்டு அதை செஞ்சிடணும். இல்லைன்னா அது கெட்டு போயிடும். அது மட்டும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா என்ன, எதுக்குள்ளே வச்சா என்ன, அது கெட்டு போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு அதை புட்டு இது மாதிரி இந்த புளி தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கூட கொஞ்சம் நேரம் வைக்கலாம், அது இருக்கும். சும்மா அப்படியே வச்சா அவ்வளோதான். மீன் இறாலெல்லாம் கூட பரவாயில்ல. இது நல்லா வதக்கிட்டு இதை நல்லா கரைச்சிடணும். கரைச்சிட்டு அதில் ஊற்றிடணும். நாங்கள்லாம் இது எங்கள் வீட்லலாம் பெரிய பெரிய அப்போல்லாம் இப்போ வருது இல்லை, அது மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஒரு ப்ளூ கலரில் இருக்கும் அதோட காலெல்லாம். அந்த மாதிரி நண்டெல்லாம் இப்போ வர்றதில்லை, எக்ஸ்போர்ட் ஆகிடுதுன்னு நினைக்கிறேன். அந்த நண்டு வாங்குவோம் நாங்கள். எங்கள் அப்பா போயிட்டு அதிராமணத்தில் வாங்கிட்டு வருவார். நாங்கள் என்ன செய்வோம், அதை இது வாங்கிட்டு வந்தோடனே அது நல்லா குழம்பு வச்சுருவோம். குழம்பு வச்சு மறுநாள் பழைய சாதத்துக்கு இங்கேருந்து கையிலேருந்து இந்த முட்டி வரையும் வடியும். கலந்து அதில் தண்ணி ஊற்றிருங்க.
ஊற்றிட்டு அது பாட்டுக்கு இனிமேல் கொதிக்கட்டும். அது நல்லா கொதிக்கட்டும். இது கரையணும், இது மீன் மாதிரி கரைஞ்சிரும் அதெல்லாம் இல்லை, நல்லா கொதிக்கலாம். நல்லா கொதிச்சுட்டு அந்த பூண்டெல்லாம் நல்லா வெந்துடணும். நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் பழைய சோறை வச்சுக்கிட்டு நல்லா மோரை ஊற்றிக்குவோம். வீட்டில் தான் தயிர் மோரெல்லாம் இருக்கும்ல, ஊற்றிக்கிட்டு அந்த கடிக்காலெல்லாம் கடித்தோம்னா இங்கே வரையும் அந்த தண்ணி வரும், அந்த முட்டி வரையும் இப்படியே புடிஞ்சு அடிக்கிறது. அதுலேயே எங்கள் அப்பாலாம் அந்த மீன் நண்டு வாங்கிட்டு வரையில் ஒரு இந்த தாழ மரத்துலேருந்து ஒரு நார் எடுத்து அதில் ஒன்று செஞ்சுருப்பாங்க, அந்த மீன் வாங்குறதுக்குன்னு ஒன்று. அதில் போய் வாங்கிட்டு வருவாங்க. வரையிலே ஆளுக்கு 100 100 அல்வா வாங்கி 3 பாக்கெட்டு என் தம்பி என் தங்கச்சி எங்களுக்கு பாக்கெட்டு போட்டு வந்துடும். அதை எடுத்து சாப்பிட்டுட்டு தான் அடுத்த வேலையை நான் பார்ப்பேன். அந்த மீனை எடுத்து அரிஞ்சு அதுக்கு பிறகு தான் வருவேன். இப்போ நம்ம இறாலை வந்து இது பண்ணிடலாம், தொக்கு பண்ணிடலாம். வறுவக்கலைனா தொக்கு மாதிரி பண்ணிடலாம். இதை நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சு வச்சுட்டேன் நான். இப்போது 2-3 அலசு அலசிட்டு மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி வச்சுட்டேன். இப்போது நம்ம செய்ய போகையில் ஒரு வாட்டி அந்த மஞ்சத்தூளை அலசிடலாம். அலசினோன்னா அந்த கவிச்சி கிவிச்சியெல்லாம் போயிடும். அலசி எடுத்துக்கிட்டு இதுக்கு வேண்டிய இது வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி மற்ற குழம்பு வைக்கிறது சமைக்கிறதெல்லாம் ஈஸி தான். அது க்ளீனிங் வேலை தான் இறாலெல்லாம் ரொம்ப கொஞ்சம் போய் அது நல்லா அந்த ஊசி மாதிரி ஒரு முள் மாதிரி ஊசி மாதிரி இருக்குல்ல, அது குத்திப்புடும். எனக்கெல்லாம் நறுக்கு நறுக்குன்னு குத்திரும், அப்படியே கடுக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அந்த இறால் வந்து நம்ம வாங்கிட்டு வந்தோடனே தண்ணியை ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சுருங்க. இல்லை உடனே அப்போ தான் தண்ணி ஊற்றினா அந்த தோல் விடவே விடாது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சோம்பு போட்டுங்க, பெருஞ்சோம்பு இருக்கும்ல சோம்பு, அது. கருவேப்பிலை போட்டுக்கிட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிங்க. வதக்கிட்டு இந்த வெங்காயம் தக்காளி ரெண்டும் கொஞ்சம் நிறையா, நான் ஒரு 3 தக்காளி, ஒரு கொஞ்சம் வெங்காயம், அந்த சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன் நான். அதனால் ஒரு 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 கைப்பிடி அளவு போட்டு அரிஞ்சு நீல வாக்கில் அரிஞ்சிட்டு நல்லா போட்டு வதங்கணும். இது அடிச்சிட்டு கூட போடலாம், நல்லாயிருக்கும். நான் அப்படியே வதக்குறேன். கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம்னா நல்லா வதங்கும்.
இந்த உப்பு போட்டுங்க, நல்லா வதங்க. இந்த இறாலோட தோல் இருக்குல்ல, அதை நல்லா அலசிட்டு எடுத்தோடனே இந்த தோலை அலசிட்டு நல்லா நாங்கள் வெயிலில் காய போட்டுருவோம். காய போட்டுட்டு நல்லா காஞ்ச பிறகு அது எறும்பு வரும், நல்லா கோழி வரும். இந்த சாக் பீஸை போட்டுறணும். போட்டுட்டு எறும்பு போகாத அப்புறம் அது பிறகு காய வச்சு எடுத்துட்டு காஞ்ச மிளகா, உளுந்து, கடலைப்பருப்பு, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு இந்த இறாலோட தோலையும் போட்டு நல்லா வறுத்துடணும். ஏன்னா நம்ம தலையில் சதை வேறு இருக்கும், அதனால நல்லாயிருக்கும். அதையும் வறுத்துடணும். இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துருவோம். மஞ்சத்தூள், சோம்பு, சீரகம், இதெல்லாம் தூள். நான் அடித்து வச்சுருக்கறனால அடிச்சுக்கணும், நீங்கள் வேணால் அடிச்சுக்கோங்க. இது வந்து சோம்பு தூள், இது வந்து சீரகமும் மிளகும் அடித்தது. சில பேர் தேங்காவும் சேர்த்து அரைப்பாங்க. நான் தேங்காய் சேர்க்க மாட்டேன் எப்போதும். நீங்கள் வேணால் தேங்காவும் சேர்த்துக்கலாம், சில பேருக்கு நான் ரொம்ப பிடிக்கும். இது மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கணும். மஞ்சத்தூள், சோம்புத்தூள், சீரகம், மிளகுத்தூள், மிளகாத்தூள் நல்லா வதக்கிக்கங்க. அது எல்லாத்தையும் அந்த இறால் தோலையும் வறுத்துக்கணும். நல்லா எண்ணெயெல்லாம் ஊற்றல, சும்மா ட்ரை வாணலியில் வறுத்துக்கணும். நல்லா வறுத்துட்டு உங்கள் காரம் வந்து காஞ்ச மிளகாலாம் எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம். சில பேர் நல்லா சுள்ளுன்னு சேர்த்துக்குவாங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும், அதோட சேர்ந்து வதங்கட்டும். வதங்கிட்டு இந்த இறாலை எடுத்து போட்டுக்க வேண்டியதான். இது இந்த இது இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அந்த இறாலு பவுட்ரு சொன்னேன்ல, அதையும் நல்லா வறுத்துட்டு ட்ரை வாணலியில் போட்டு வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இட்லி தோசைக்கு, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு திங்கிறதுக்கு, எது எல்லாமே வேஸ்ட் ஆகாது, எல்லாமே யூஸ் ஆகும் இதில். இதை நல்லா வதக்கிட்டு இந்த மசாலாவை எடுத்து அதுக்கு பிறகு போட்டு வதக்கிடணும். இந்த இறாலே வறுவலும் வந்து நல்லா பண்ணலாம். இதில் கொஞ்சோண்டு அந்த நம்ம குழம்பு மசாலா தூள் இருக்குல்ல, அது கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அந்த மசாலாவோட சேர்த்துனா இதில் நிறையா சாமான் சேர்ந்துருக்குல்ல, அது நல்லாயிருக்கும்.
அந்த மசாலா கொட்டிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு தண்ணியை ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஓரளவு இறாலெல்லாம் ரொம்ப வேகாது, ரொம்ப நேரம் வேகாது, கொஞ்சம் நேரம் தான் வேகும். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் வெந்தோடனே, ஏன்னா கிரேவி இல்லை, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனோம்னா கொஞ்சம் ஏதாச்சும் சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். உப்பு தேவையான உப்பு அதுக்கு போட்டுக்கோங்க. அந்த தண்ணி கொஞ்சமாக பாருங்கள், கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். அந்த உப்பு கல் உப்பு போட்டுறணும். போட்டு அதுக்கு கொஞ்சம் நேரத்தில் ஒரு 10 நிமிஷம் கூட வேக தேவையில்லை, நல்லா வத்திடுச்சு. சுவையான இறால் தொக்கு ரெடி. சாதம் போட்டுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.